بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சங்கை மிகுந்த சாலிஹீன்களே, எழுத்துக்களை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று சென்ற பாடத்தில் பார்த்தோம். அந்த எழுத்துக்கள் எங்கிருந்து வெளியாகும் என்பதை இந்த பாடத்தில் பார்க்கிறோம். எழுத்துக்கள் வெளியாகும் இடத்திற்கு மஹ்ரஜ் என்று சொல்லப்படும். மஹ்ரஜ், எழுத்துக்கள் வெளியாகும் இடம். மஹ்ரஜை நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். மூன்று இடங்களிலிருந்து எழுத்துக்கள் வெளியாகும் என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று உதட்டிலிருந்து, இரண்டாவது நாவிலிருந்து, மூன்றாவது தொண்டையிலிருந்து. உதட்டிலிருந்து 4 எழுத்துக்கள் வெளியாகும், தொண்டையிலிருந்து 6 எழுத்துக்கள் வெளியாகும், மற்ற 18 எழுத்துக்களும் நாவிலிருந்து வெளியாகும். உதட்டிலிருந்து வெளியாகிற எழுத்துக்கள் ப, உதட்டின் உள்பகுதி ஒட்டுவதால் ப வெளியாகும், உதட்டின் வெளிப்பகுதி ஒட்டுவதால் மீம் மீம் வெளியாகும், உதட்டின் உள்பகுதியில் மேல் பல்லின் ஓரம் ஒட்டுவதால் ஃபா வெளியாகும். இரண்டு உதடுகளையும் குவிப்பதை போன்று சொல்லும்போது வாவ் வெளியாகும். வாவ் வாவ் என்பதை போல. தொண்டையின் எழுத்துக்கள் 6. ஹம்சா ஹ தொண்டையின் கடைசியில் இருந்து வெளியாகும். ஹம்சா ஹ. ஐன் ஹ தொண்டையின் நடுப்பகுதியில் சற்று முயற்சி செய்கிற பொழுது வெளியாகும். ஐன், ஐன் இல்ல, ஆ வச்சு சொல்லக்கூடாது. ஐன் ஐன் ஹ ஹ. தொண்டையின் ஆரம்பத்திலிருந்து கைன் ஹ ரெண்டுமே வலினமான எழுத்துக்கள். கைன் ஹ என்று சொல்வதை போல. அடுத்து நாவின் எழுத்துக்கள் மொத்தம் 18. அதுல நாவின் கடைசியில் இருந்து காஃப் வெளியாகும். நாவின் கடைசி பகுதி மேல் முரசில் ஒட்டுகிற பொழுது காஃப் காஃப் வெளியாகும். அதற்கு சற்று முன்பதாக உள்ள நாவு மேல் முரசில் ஒட்டுகிற பொழுது காஃப் காஃப் வெளியாகும். அடுத்து நாவின் நடுப்பகுதி மேல் முரசில் ஒட்டுகிற பொழுது ஜீம் ஷீன் யா வெளியாகும். ஜீம் ஷீன் யா இந்த மூன்றும் நாவின் நடுப்பகுதி மேல் முரசில் ஒட்டுகிற பொழுது வெளியாகும். அடுத்து நாவின் ஓரப்பகுதி வாத் வாத் அதுக்கு நேராக இருக்கிற கடவாப்பள்ளியில் இணைகிற பொழுது இந்த இடத்தில் வாத், வலது பக்கமும் இடது பக்கமும் எது நமக்கு இலகுவாக இருக்கிறதோ அதில் சொல்லிக் கொள்ளலாம். வாத் வலத்தாலீன் வலத்தாலீன் என்று சொல்வதை போல. அடுத்து நுனிநாவின் எழுத்துக்கள் 11. ச, ரால், தா இந்த மூன்றும் நுனிநாவு மேல் பல்லின் ஓரத்தில் படுவது போன்று ச உம் பட்டு ராலும் பட்டு நன்றாக அழுத்தி வாவும் சொல்ல வேண்டும். ச, ரால், வா, வா. அடுத்து நுனிநாவு மேல் பல்லின் வேரிலிருந்து, மேல் பல்லின் வேரிலிருந்து த, தால், தா, த, தால், தா இந்த மூன்றும் தா சற்று வல்லினமாக சொல்ல வேண்டும். அடுத்து நுனி நாக்கு மேல் முரசோடு இணைகிற பொழுது லாம், லாம். அதே போன்று நுனிநாவின் முதுகு மேல் முரசில் இணைகிற பொழுது நூன், நூன். அதே போன்று நுனிநாவு மேல் பற்களின் ஈரில் இணைகிற பொழுது ரா வல்லினமாக சொல்ல வேண்டும். ரா, லாம், நூன், ரா. அடுத்து சீன், ஜ, சாத். நுனிநாக்கு கீழ்பல்லின் ஓரத்தில் இணைகிற பொழுது சீன், ஜ, சாத் சற்று வல்லினமாக சாதை சொல்ல வேண்டும். சீன், ஜ, சாத். இப்படி இந்த மஹ்ரஜுகளை மனனம் செய்து கொள்ளுங்கள். வல்லோன் அல்லாஹ் ஒவ்வொரு பாடத்தையும் மிகுந்த கவனத்தோடு பார்த்து அவனது அழகிய அல் குர்ஆனை அழகாக தஜ்வீத் தர்த்தீல் பேணி ஓதுகிற தௌஃபீக்கை நமக்கு வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.